அன்பான தேனி மாவட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் ஒருங்கிணைந்த அனைத்து மாவட்ட முதலீட்டாளர்கள் மற்றும் நமது துணை சங்கத்தின் தலைவர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை நேர வணக்கம். இது இன்றைய வழக்கு விசாரணையின் ஒரு சிறிய சுருக்க விளக்குரை. ஏன்னா ஒரு ஹியரிங் வந்து நடக்கிறது வந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் நடக்குது. ஆனால் வந்து அதில் வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் பேசுகிறது அது இதுன்னு போகிறத விட்டுட்டு மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வட்டி, மெச்சூரிட்டி, பதினெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுன்ட்டு நடைமுறையில் என்ன இருக்குன்னே தெரியாமல் சில பேர் வந்து யூடியூப்பில் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நம்மளே அந்த விளக்கத்தை மக்கள்கிட்ட சொல்லிடுறோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இந்த ஆடியோ போடுறோம். இதை வந்துட்டு தெளிவாக கேட்டுக்கோங்க. அதாவது இன்றைய வழக்கானது சரியாக ரெண்டே கால் மணிக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஐயா முன்பு வந்துச்சு. இந்த வழக்கு வந்து சுமார் ரெண்டு மணி நேரம், அதாவது நாலே கால் வரை நடந்துச்சு. இன்றைய வழக்கில் என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, இன்றைய விசாரணையில் பெரும்பாலும் அந்த அசையும் சொத்துக்களை ஏலம் விடுவது சம்பந்தமாகவே நேரம் போனது. அதாவது அசையும் சொத்துக்கள் என்பது இருபத்தோரு கார்கள், அதை எப்படி ஏலத்தில் போடுறது அப்படின்றதுக்கான மூடி முகத்திரையிட்ட இடப்பட்ட கவர்களை வந்து பிரித்து ஒவ்வொருத்துக்கும் விலைப்பட்டியலை வந்து வாசிச்சாங்க. சுமார் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பத்தொன்பது கார் ஏலம் வந்துட்டு கேட்டிருக்காங்க அப்படின்றத நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக பி பி முனியப்பராஜா சார் அவர்கள் வந்து சமர்ப்பிச்சாங்க. மீதமுள்ள கார்களில் சில பிரச்சனைகள் இருக்குது, மறு ஏலத்துக்கு விடணும். ஏன்னா வந்து ஒரு இனோவா கிறிஸ்டா கார் இருக்குது, அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் டி மாடல். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்பது லட்சம் டு இருபது லட்சம் போக வேண்டிய காரை வெறும் பதினாறு லட்ச ரூபா பதினேழு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. அதனால் வந்து மக்களுக்கு லாஸ் தான் ஏற்படும். அதில் சில கார்களை திருப்பி மறு ஏலத்துக்கு விடணும் அப்படின்ட்டு முனியப்பராஜா சார் அவர்கள் கேட்டுக்கிட்டாங்க. மேலும் தங்க நகைகளை பொறுத்தவரையில் தங்கம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது கிராம், இதனுடைய இன்றைய விலை மதிப்பு வந்து ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் ரூபாய், சுமார் ரெண்டு கோடி. அது வந்து ஒவ்வொரு நாள் விலை மாறிக்கிட்டே இருக்கனால அதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றத பற்றியும் இன்னைக்கு பேசினாங்க. வெள்ளியை பொறுத்தவரை பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிராம், இதனுடைய இன்றைய சந்தை மதிப்பு இருபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம். இவர்களை ஏலம் விடுவதில் சில சிக்கல்கள் இருப்பதாக பி பி முனியப்பராஜா சார் வந்துட்டு நீதியரசர் பரத் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள்ட்ட வந்து சொன்னாங்க. சிலர் வந்துட்டு தங்க நகைகள் ஏலம் விடுவதில் ஆட்சேபம் தெரிவித்தனர். அதாவது இந்த நியோமேக்ஸில் வந்துட்டு ரெண்டு பெரிய தலைகளை சொல்லுவாங்க, ஒன்று வீரசக்தி, இன்னொன்று வந்துட்டு சார்லஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வீரசக்தி சாரோட ஒய்ஃப் வந்துட்டு அறுபது பவுன் நகை வந்து என்னது, அதை வந்து ஏலத்தில் விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பிபி முனியப்பராஜ் சார் என்ன சொன்னார்னா, இவங்க வீட்டிலேருந்து நாங்கள் ஜப்தி பண்ண அந்த அறுபது பவுன் நகையில வந்துட்டு சென்ட்ரியோ அப்படின்னு போட்டிருந்த காயின்ஸ்லாம் இருந்துச்சு. இவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னா நியோமேக்ஸில் வந்து கோல்டு காயின்லாம் வந்து கான்டெஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் சென்ட்ரியோன்னு போட்டே வந்து கோல்டு காயின்ஸ் வந்து நாங்கள் ஜப்தி பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு நியோமேக்ஸ் சம்மந்தம் இல்லை அப்படின்னா எப்படி அந்த சென்ட்ரியோன்ற கோல்டு காயின் அங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டார். இந்த இடத்துல நீதியரசர் வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டார். என்ன சொன்னார்னா, இப்படி வந்துட்டு நீங்கள் ஒவ்வொருத்தையும் எனக்கு எங்களுக்கு எங்க எங்கள் நகை எங்கள் நகை எங்கள் பொருள் எங்கள் பொருள்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா ட்ரையல் கோர்ட்டுக்கு போங்க, நான் பெயிலை டிஸ்மிஸ் பண்ணி விட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு கடுமையாக நடந்துக்கிட்டாரு. இதில் நீதியரசர் கவனத்திற்கு வந்து பழைய கார்கள் அதை பழைய புகார்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாயிரம் பழைய புகார் என்றும் புதிதாக வந்தது நாற்பத்தி நாலாயிரம் புகார் வந்திருக்கு அப்படின்ட்டு அரசு தரப்பில் பி பி முனியப்பராஜா சார் அவர் வந்து கூறுறாரு. அவை அனைத்தும் சரிபார்க்கப்படுகின்றன. இவைகளை சரிபார்த்து முடிப்பதற்கு டிசம்பர் மாதம் ஆகிடும். நாங்கள் ஏற்கனவே மூணாம் தேதி டைம் கேட்டிருந்தோம். ஆனால் வந்து ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்கனால நாங்கள் ஒவ்வொன்றா சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து அதில் வந்து இருபத்தி ஓராயிரம் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணோம். ஒரு மூணாயிரம் டாக்குமெண்ட் வந்து நியோமேக்ஸ் தரப்புலேருந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களாம் வந்துட்டு லீடர்ஸு, அதே மாதிரி அது புறமே போலி டாக்குமெண்ட்ஸ்னு அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில டாக்குமெண்ட்ஸ் பார்க்கறனால எங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அது நீதியரசர் வந்து ஏ எடுத்துக்கிட்ட ஏற்றுக்கிட்டாரு. இதுலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் போயிருச்சு. இதில் வந்து நம்ம தேனி சங்கத்தின் சார்பாக செயலாளர் மணிகண்டன் சார் வந்துட்டு இன்னைக்கு இரநூத்தி பதினஞ்சு கோடிக்கு வந்து சொத்துக்களை அட்டாச் பண்ணியிருந்தார். அதாவது இரநூறு ஏக்கர்ஸ் லீடர்ஸ் பேரில் சார்லஸு, இளையராஜா, கபிலு, சிபின் ராஜா இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு லீடர் பேர்லையும் நம்ம தனித்தனியாக எடுத்த ஈசிக்களை வச்சு எக்ஸல் சீட் ரெடி பண்ணி இரநூறு கோடியை வந்துட்டு பிபி முனியப்பராஜா சார்ட்டையும் எஸ்பி சார்ட்டையும் ஒப்படைச்சோம். அது இல்லாமல் சில ஏஹெச்சோட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, சில வீடுகளையும் வந்துட்டு நாம் இன்னைக்கு அட்டாச் பண்ணியிருந்தோம். அதுக்கான டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணியிருந்தோம். இது எல்லாத்தையும் வந்து நீதியரசர் வந்து நோட் பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம அடுத்த ஹியரிங்கில் என்னன்றதை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் அடுத்த ஹியரிங் ஆனது பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீதியரசர் வந்து ஒத்தி வச்சிருக்காரு. இன்னொரு குறிப்பான விஷயம் வந்து செட்டில்மெண்ட் சாஃப்ட்வேருக்கு வந்துட்டு ஆறு மாதம் டைம் எடுக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி இன்றைக்கி எந்த டிஸ்கஷன் நடக்கலை. இன்னைக்கு டிஸ்கஷன் எல்லாமே வந்துட்டு இந்த கார்கள் பற்றியும் நகைகளை பற்றியும் வெள்ளிகளை பற்றியும் அதே மாதிரி புதுசாக வந்திருக்க கம்ப்ளைண்ட் வந்து வெரிஃபை பண்ணுறதை பற்றியும் மட் மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். மற்ற எதுவும் நம்ம பேசலை. ஆனால் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, யூடியூப்ல வந்துட்டு வட்டி கொடுக்குறாங்க, மெச்சூரிட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லி சில பொய்களுக்கு பொய்யான கருத்துக்களை பரப்பலாம். அதை யாரும் நம்ப வேணாம். இதுதான் இன்னைக்கு கோர்ட்டில் நடந்தது. ஏன்னா இன்னைக்கு கோர்ட்டில் நாங்கள் வந்து அங்கே ப்ரெசென்ட் ஆகி இதை சொல்கிறோம். கோர்ட்டுக்கே வராமல் சும்மா ஆன்லைனில் உட்காந்துட்டு எதையாவது பொய் சொல்லிக்கிட்டு நீங்கள் எனக்கு ஃபார்ம் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஓசியா வாதாடுறேன்னு சொல்லிட்டு உங்களை வர வச்சு நான் வந்து கவர்மெண்ட் டாக்டர் கிடையாது, நான் ப்ரைவேட் டாக்டரு, ப்ரைவேட் டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் காசு கொடுத்தா ஊசி போடுவாங்க, அது மாதிரி என்கிட்டையும் வந்து காசு கொடுத்தா வாங்குவோன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்றுவாங்க. யாருக்கும் எதுவும் தர வேணாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, யூடியூப்பில் ஒரு பெரியவர், அந்த பெரியவர் என்ன அப்படின்னா, ஒரு நாள் பாலா வந்து எனக்கு மாதம் மாதம் முப்பதாயிரம் கொடுத்தாரு, வாங்கிட்டு இருந்தேன்பாரு. ஒரு நாள் சைட்டில் இருந்து நான் பிளாட் விற்கிறேன் அப்படின்பார். பேரே சொல்லுவோம், நம்ம மாமா ரோஷன் கான் தான். நம்ம மாமன் இந்த கருத்துக்கள் வேணால் வேறையா இருக்கலாம். மாமா ரோஷன் கான் வந்துட்டு பிளாட் விற்கிறதுக்கு பாலா கூட சேர்ந்துக்கிட்டு ஜிங்ஜக் அடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பாலா கிட்ட மாதம் மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு வசூல் பண்ணுறது வசூல் பண்ணிகிட்டே இருந்தார். அவர் அப்படியே ஆடியோ போட்டிருக்காரு. மேலும் வாய்ஸ் ஆஃப்ல அழகர் சாமியை கூப்பிட்டுட்டு போய் பாலா கிட்ட உட்காந்து அஞ்சு கோடி ரூபாய் கேஷும் இனோவா கிறிஸ்டா காரும் அவர் கேட்ட வரைக்கும் எல்லாமே நமக்கு தெரியும். நம்மளே அதை பற்றி குரூப்பில் போட்டிருந்தோம். அவர் அதை ஒத்துக்கிட்டுலாம் இருந்திருக்காரு. இன்னைக்கு திடீர்னு வந்து உத்தமர் மாதிரி வந்து திடீர்னு என்ன சொல்றது, புத்தருக்கு ஞான உதயம் பிறந்த மாதிரி வந்துட்டு யூடியூப்ல உட்காந்துட்டு வடை சுட்டுட்டு இருந்தாரு. மாமா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். அதாவது நியோமேக்ஸ் சேர்மன் கமலக்கண்ணன் மனைவிக்கு வந்துட்டு ஏதோ நூறு கோடிக்கோ ஆயிரம் கோடிக்கோ சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது நம்ம தேனி சங்கத்தின் சார்பாக மாமாவுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்றோம்னா, நீங்க நூறு கோடி ரூபா சொத்து இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த சொத்துக்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா வரும் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாமா பேர்லேயே மெமோ போட்டு நாம வந்து சப்மிட் பண்ணுவோம். அதுக்காக மாமா வந்து ஒரு ரூபா கூட நமக்கு செலவழிக்க தேவையில்ல. அதாவது வழக்கறிஞர் செலவாக இருக்கட்டும், சென்னைக்கு வர செலவாக இருக்கட்டும், மாமா ஒரு ரூபா கூட தர தேவையில்ல. நம்மளே அவரை வந்துட்டு சாத்தூர்ல இருந்து கார்ல உட்கார வச்சு தூக்கிட்டு வந்து கோர்ட்ல உட்கார வச்சு அவர் பேர்லேயே மெமோ போட்டு சப்மிட் பண்ண ரெடியா இருக்கும். ஏன்னா நூறு கோடி சொத்தை கண்டுபிடிச்சிருக்காருன்னு சொல்றாரு இல்லையா, சொல்லணும். ஏன்னா ஒரு யூடியூப் வலைதளத்துல உட்காந்துக்கிட்டு பொய்யா பேசிக்கிட்டு இருக்காரு. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான் ஒரு பாட்டு இருக்கும் இல்லையா, அது நம்ம மாமனுக்கு தான் பச்சக் பச்சக்குன்னு பொருந்தும், சரிங்களா? அப்ப நூறு கோடி சொத்தை கண்டுபிடிச்சிருன்னு எதுக்கு யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு ஒரு லாயர் இருக்காரு, உங்க அட்வொகேட் அழகர் சாமி சார் இருக்காரு, அவர்கிட்ட நூறு கோடி ரூபா சொத்தை கொடுத்து அட்டாச் பண்ண வேண்டியதானே? கோர்ட்டு பக்கமே வந்தது இல்லையே. மாமனு கோர்ட் எங்க இருக்குன்னு தெரியாது. ஒரு டிஆர்ஓ பார்க்க போறேன்னு வரமாட்டாரு, எங்கேயும் போக மாட்டார். இந்த மாதிரி ஆளுகளை நம்பி மேற்கொண்டு மேற்கொண்டு பணங்களை கொடுத்து ஏமாறாமல் நடைமுறை சாத்தியம் என்ன என்பதை மக்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். மக்களுக்கான தீர்வு மக்கள் கையில் தான் இருக்கு. ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரே ஒரு வாரம் நம்ம ட்ரை பண்ணதுல இருநூத்தி பதினஞ்சு கோடி சொத்துக்களை அட்டாச் பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே சேர்ந்து சொத்துக்களை எடுத்தோம்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி சொத்து இருக்கு. இன்னும் செட்டில்மெண்ட்டுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி சொத்து இருந்தால் அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நம்மளால கண்டுபிடிக்க முடியுமே. இதுதான் சொல்றோம். ஒரு வாரத்தில் இரநூத்தி பதினஞ்சு கோடினா பத்தே வாரத்தில் இரண்டாயிரம் கோடி சொத்தை கண்டுபிடிக்க முடியும். அது எல்லாம் மக்கள் கையில தான் இருக்கு. தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம். அதனால இந்த யூடியூப்ல உட்காந்துட்டு பொம்பளை மாதிரி புரணி பேசுறது, குறை சொல்றதெல்லாம் விட்டுட்டு நடைமுறைக்கு சாத்தியமாக களத்தில் என்ன இருக்குன்றதை பார்க்கணும். அதுக்கான வேலைகளை செய்யணும். அவ்வளோதான் சொல்லுவோம். நாங்கள் இதை ஓப்பன் சவாலாக விடுகிறோம். சாத்தூரில் உள்ள நியோமேக்ஸ் ஏதோ ஒரு சங்கம் வர வச்சிருக்காரு. அந்த சங்கத்துக்கு அவர் ஒய்ஃப் தான் செயலாளர், அவர் மருமகன் மதுசங்கர் அவர் தான் வந்து பொருளாளர், இவர் தலைவர். Neomax south side investor association ஒரு தலைவர் சங்கம் வர வச்சுக்கிட்டு அந்த சங்க தலைவர்னு சொல்றாரு.
அவருக்கு வந்து ஒரு கேஸ் போட்டு சொத்தை அட்டாச் பண்ணுறதுக்கோ, இல்லை அவங்க சங்கத்து சார்பாக ஏதோ ஒரு வழக்கு போட்டிருக்காங்களா, இல்லை மக்கள்கிட்ட மாதம் மாதம் ஒவ்வொரு வாட்டி மூணாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் வசூல் பண்ணியிருக்காரு, அதை பற்றி ஏதாவது கணக்குகள் கொடுத்துருக்காரா, இல்லை அதை வச்சு ஏதாவது கேஸ் போட்டிருக்கான்னு தெரியல. Neomax south side investor association தலைவர் திரு மாமா ரோஷன்கான் அவர்களே, நீங்கள் பாலாவோட இந்த பிளாட் விற்றாலும் சரி, இல்லை வந்துட்டு பாலாவுக்காக காசை வாங்கிக்கிட்டு எங்களை கழுவி கழுவி நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ இல்லை யூடியூப்லேயும் பேசினாலும் சரி, நாங்கள் உங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம், வரும் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கமலக்கண்ணன் மனைவி பேரில் நூறு கோடி சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் உங்களை சாத்தூர்லேருந்து சென்னைக்கு கூட்டு வந்து இங்கே உட்கார வச்சு உங்கள் பேரில் மெமோ போட்டு எங்கள் வழக்கறிஞர் திருமதி ரஜினி மேம் வாயிலாக நீதிபதி பரத சக்கரவர்த்தியோட ஒப்படைக்க நாங்கள் தயார். இதற்கு நீங்கள் தயாரா? இல்லை நான் வடைதான் சுட்டேன் பொய் தான் சொன்னேன் என்றால் நீங்கள் வந்து அதே யூடியூப்ல என்கிட்ட அந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட் இல்லை, நான் சும்மா அடிச்சு விட்டேன்றதை ஒத்துக்க தயாரா அப்படின்றத முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க. மக்களா யா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம செட்டில்மெண்ட் நம்ம கையில். இந்த மாதிரி ஆளுகள் நம்பாதீங்க. இவங்க கண்டிப்பாக வந்து உங்களை வச்சு இன்னும் எவ்வளோ கோடிகள் சம்பாதிக்கலான்றதான் பார்ப்பாங்களே தவிர்த்து வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டாங்க, எங்கேயும் வர மாட்டாங்க. எவனாவது ஃபோன் பண்ணி ஏதாவது சொன்னான்னா அதை வச்சு வீடியோ எடுத்து அனுப்புறது, மற்றவங்க குறை சொல்கிறது மட்டும் தான் செய்வாங்க. அதனால் இத்தகைய நபர்களை புறந்தள்ளுங்கள். அவருக்கு நம்ம ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம், கொண்டு வரட்டும். நம்ம தேனி சங்கத்தின் சார்பாக இலவசமாகவே அவரோட மெமோ வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ண ரெடியாக இருக்கும். அவர்கிட்ட பேசுகிற யாராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லுங்கள், இந்த மாதிரி தேனி சங்கம் உங்களுக்கு கேட்டிருக்காங்க, இருந்தால் கொடுங்கன்னு கேளுங்க, பண்ணுவோம். இதுதான் இன்றைய வழக்கோட சுருக்கம் மற்றும் பதில்கள் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. நன்றி, வணக்கம்.